எப்போவுமே காலையில் எழுந்திரிச்சு இன்றைய தினம் வந்து எனக்கு ஒரு செல்வ செழிப்பாக இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு, அதாவது தினம் உங்களுக்கு ஒரு சந்தோஷத்தையும் ஒரு ஆனந்தத்தையும் கொடுக்குறவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய மந்திரம் உங்களுக்கு ரொம்ப விசேஷகரமாக இருக்கும். இந்த மந்திரத்தை நீங்கள் தினந்தோறும் ஜபித்துக் கொள்வது ஒரு அற்புதமான பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அப்பேற்பட்ட அற்புதமான மந்திரம் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு சொல்லக்கூடிய மந்திரம் பார்த்திங்கன்னா, ஓம் நித்திய கீர்த்தையே நமக, நித்திய கீர்த்தையே நமக, நித்திய கீர்த்தையே நமக அப்படின்னு சொல்லி குபேரன் நினச்சுன்னு இந்த மந்திரம் சொல்கிறது ரொம்ப விசேஷம். அடுத்தது மகாலட்சுமியை நினச்சும் குபேரலட்சுமி நினச்சும் இந்த மந்திரம் வந்து சொல்லலாம். தனலக்ஷ்மி நித்திய நிவாசாய நமக, தனலக்ஷ்மி நித்திய நிவாசாய நமக, தனலக்ஷ்மி நித்திய நிவாசாய நமக. அப்போது இன்றைக்கி செல்வங்கள் செழிப்பதற்கு போகக்கூடிய காரியம், அட்டன் பண்ணக்கூடிய மீட்டிங், பேசக்கூடிய விஷயங்கள்லாம் ரொம்ப விசேஷமாக நடக்கும். மகாலட்சுமியினுடைய கிருபகடாட்சம் ஒரு இடத்துல இருந்து நீங்கள் இந்த மந்திரத்தை ஜபிக்க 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 கண் கூட பார்க்கலாம். நீங்கள் பார்க்கக்கூடிய விஷயத்தை நீங்கள் நிமித்தங்கள்லாம் ஒத்து வரும். ஒரு சுமங்கலி வரதை நீங்கள் பார்க்க முடியும். அதே சமயத்தில் புஷ்பங்கள் எங்கேயாவது நீங்கள் பார்க்க முடியும். மங்களகரமான எல்லாமே நீங்கள் வந்து கண் முன்னே தெரியும். சுவாமி எதிர்த்தாப்பில் வர்றது, சுவாமி படம் கண்ணுக்கு தெரியுது. இந்த மாதிரி இந்த மந்திரத்தை சொல்லிவிட்டு உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான எனர்ஜி கிடைச்சிருக்கான்னு நீங்கள் பார்க்கறதுக்கு நீங்கள் போகும்பொழுது உங்களுக்கு எல்லா சப்தங்கள் நிமித்தங்கள்லாம் உங்களுக்கு காண்பித்து கொடுக்கும். அப்போவே உங்களுக்கு தெரியும், ஓ நமக்கு வந்து இந்த மந்திரம் ரொம்ப அழகாக ஒர்க் ஆகுதுன்னு. இது வரைக்கும் யாரும் சொல்லாத ஒரு சில விஷயங்கள் நிமித்தத்தோடு சேர்ந்த ஒரு அற்புதமான மந்திரத்தை பற்றி இன்றைக்கி நம்ம சொல்லிக் கொடுத்தோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, நமஸ்காரங்கள். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு அரகரகுரு. உங்கள் ஜோதிஷாச்சாரியர் ஜோதி சாம்ராட் மகேஷே. நன்றி, நமஸ்காரங்கள்.